ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா வந்து நமக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றார், குழந்தைகளே, இந்த உலக நாடகம் எனும் விளையாட்டு முடிவடைகின்றது. நீங்கள் இப்போது உங்களது வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். இதனை சாதாரணமாக நினைவு செய்யாமல் வீட்டிற்கு செல்வதற்கான மிகுந்த மகிழ்ச்சியை நாம் அனுபவம் செய்ய வேண்டும். நாம் வீட்டிற்கு செல்வோம். பின்னர் அங்கிருந்து நமது ஸ்வர்க்க சாம்ராஜ்யத்திற்கு வருவோம். தேவ சொரூபத்தில் இவ்வுலகில் அவதரிப்போம். அங்கே அளவற்ற செல்வம் இருக்கும். சுகம், அமைதி, நிம்மதி, ஓய்வு, திருப்தி தன்மை, நிறைந்த தன்மை அனைத்தும் நிரம்பியிருக்கும். குறை, துக்கம் போன்ற வார்த்தைகள் கூட அங்கே இருக்காது. இந்த பாரத பூமி செல்வ செழிப்பினால் நிறைந்திருக்கும். தேவலோகமாகிவிடும். அனைவரது முகங்களும் தெய்வீக தன்மையால் ஜொலித்து கொண்டிருக்கும். தங்கம் போன்ற உடல் இருக்கும். அங்கே தூய்மையற்ற தன்மையின் பெயரடையாளம் கூட இருக்காது. மாசற்ற அன்பினால் நிறைந்த ஒரு சுகமயமான உலகம். அப்படிப்பட்ட உலகிற்கு நாம் வரப்போகின்றோம். இப்போது வீட்டிற்கு சென்று பின்னர் தேவர்களாகி இவ்வுலகில் அவதரிப்போம். இதனை நன்றாக உணர்ந்து அனுபவம் செய்வோமானால் பழைய கர்ம கணக்குகளால் ஏற்படும் பிரச்சனைகளும் உடல் நோயும் கூட நமக்கு கடினமாக தோன்றாது. கழுமரம் போன்று வரவேண்டியது முள் குத்தியது போன்று அனுபவமாகும். பெரிய பெரிய உடல் நோய்கள் கூட சகஜமாக கடந்து செல்வதாக அனுபவமாகும். ஏனென்றால் ஆன்மீக பலம் உடல் நோய்கள் மீது வெற்றியடையச் செய்கிறது. யாருக்கு மிகுந்த ஆன்மீக சக்தி இருக்குமோ அவர்களுக்கு உடலின் வலி பெரிதாக அனுபவமாகாது. அனுபவம் செய்வோம். உடல் சார்ந்த வலிகள் அல்லது எவ்விதமான நோய்கள் என்னை கலக்கமடையச் செய்ய முடியாது. இவை உடலிற்கு தான் வந்திருக்கின்றன, ஆத்மாவாகிய எனக்கல்ல. அனுபவம் செய்வது என்னவோ ஆத்மா என்றாலும் கூட உடல் உணர்விலிருந்து விலகி இருக்கும்போது அவை பெரிதாக அனுபவமாவதில்லை. இந்த உடல் என்னிலிருந்து தனிப்பட்டதாகும். வலி உடம்பிற்கு தான் வந்திருக்கிறது, நானோ இதிலிருந்து விடுபட்டிருக்கிறேன் என்று நினைவு செய்வோம். என் மீது இவை தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட மனநிலையை உருவாக்குவதற்காக மனோபலத்தை அதிகரிப்போம். மனதில் ஏற்றுக்கொள்வோம். இந்த கலியுக உலகில் நோய்கள் அவசியம் வரவே செய்கின்றன, வந்திருக்கின்றன, சென்றுவிடும். நோய்கள் வரும் நேரத்தில் நமது பரம வைத்தியரை, சுப்ரீம் சர்ஜன் சிவ தந்தையை நாம் மறக்கக்கூடாது.
பாபா எனது சுப்ரீம் சர்ஜன் ஆவார் என்று நினைவு செய்தால் அதன் மூலம் அவர் வைத்தியம் பார்ப்பதை அனுபவம் செய்யலாம். அவரது முன்னிலையில் சமர்ப்பணம் செய்து விடுவோம். பாபா, இந்த நோய் வந்திருக்கிறது, இதனை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும். சுப்ரீம் சர்ஜனுக்கு எதுவும் கடினமானதல்ல. மகிழ்ச்சியில் நிலைத்திருப்போம். நான் அப்படிப்பட்டதொரு சுப்ரீம் சர்ஜனிடம் சென்று விட்டேன். அவரால் முடியாதது என்று எதுவும் இல்லை. எவ்வாறு இவ்வுலகில் ஒரு பெரிய சர்ஜனிடம் சென்று விட்டால் நோய்கள் தீர்ந்து விடுகின்றன, நமக்கோ பரம தந்தையே சுப்ரீம் சர்ஜனாகவும் கிடைத்திருக்கின்றார். எனவே இந்த நோய்களெல்லாம் விரைவில் குணமாகிவிடும் என்ற நம்பிக்கையில் நிலைத்து விடுவோம். இந்த நோய்கள் வந்திருப்பதே விடைபெறுவதற்காக தான். மூன்று யுகங்கள் என்ன, நாலாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு எந்த நோயும் வராது. அதன் பின்னரும் கூட எப்போதாவது வாழ்க்கையில் சின்ன சின்ன நோய்கள் தான் வரும். எனவே மிகுந்த சுகம் நிறைந்த உலகத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். மிக உயர்ந்த அதிர்ஷ்டத்தை அடையப் போகின்றோம். எனவே இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. மேலும் ஆத்மாவாகிய நான் இந்த உடலை விட்டுவிட்டு மேல் நோக்கி வீட்டை நோக்கி பறந்து செல்கின்றேன். வீட்டிற்கு செல்வதற்கான அழகான அனுபவத்தை அடைவோம். காட்சிப்படுத்தி பார்ப்போம். நான் பறந்து சென்று சாந்தி தாமத்தில் அமர்ந்து விட்டேன். சாந்தி தாமத்தின் இனிமையான அமைதியை அனுபவம் செய்வோம். நமது வீட்டில் ஓய்வையும் நிம்மதியையும் அனுபவம் செய்வோம். பின்னர் அங்கிருந்து கீழிறங்கி வந்து விட்டேன். தேவ சொரூபத்தில் தேவ உலகில் அவதரித்திருக்கின்றேன். அலங்கரிக்கப்பட்ட சொரூபம். இதுவே எனது எதிர்காலத்தின் சொரூபம். இதுவே எனது அடுத்த பிறவி. இந்த ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்து விடுவோம். எனவே போவது மற்றும் வருவதை காட்சிப்படுத்தி பார்ப்போம். தன்னைத்தான் உயர்ந்த அதிர்ஷ்டசாலியாக அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.